என் பேர் பாஸ்கர். இந்த ஸ்ட்ரீட்டில் நான் தான் இருக்கிறேன். வீடு ஒரு eleven o'clock eleven fifteen இருக்கும். டமால்னு சவுண்டு வந்தது. ரொம்ப போஸான சவுண்டு. எல்லாம் வந்து பட்டாசு வெடிக்கிறாங்களோ இல்லை அப்படின்னு நினச்சின்னு இருந்தோம். பார்த்தா ஒரு ரெண்டு வீடு தள்ளி ஆப்போசிட்டில் பார்த்தா ஒருத்தர் கையெல்லாம் லைட்டாக உருகுன மாதிரி, கை க முதுகெல்லாம் உருகுன மாதிரி ஒரு ஹிந்திக்கார் வெளியே வந்தார். என்ன ஏதுன்னு கேட்டால் அவர் எதுவுமே வாயை திறக்க மாட்டுறாரு, பேச மாட்டுறாரு. சரி, அவர் பேச மாட்டார், கூட இருக்கிறவங்க கேட்டால் எதுவுமே சொல்லலை. நாங்கள் யாருக்குமே எதுவும் தெரிய மாட்டுது. சிலிண்டரு தான் வெடிச்சிச்சு நினச்சி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணோம். போலீஸ்காரங்களும் வந்தாங்க.
ம்.
சிலிண்டர்லாம் வெடியில, க்ளீனாக இருக்குது சிலிண்ட்ரு. என்ன பண்ணாங்க யாருக்குமே புரியல. அப்புறமா தான் அவர் ஐஸ்கிரீம் விற்க தொட்டு அந்த நம்ம கல்யாணத்துக்கெலாம் யூஸ் பண்ணோம் பாருங்க, அந்த ஐஸு க்ரீம் ஐஸ்கிரீம் கட்டுறதுக்கு ஒரு ஐஸு, அந்த ஐஸில் ஆவி வரும் பார்த்தியாப்பா, அது மாதிரி அவர் ப்ராசஸ் பண்ண பார்த்துருக்கிறாரு.
ம். ஆமாமா. ஆ. ஓ!
அந்த ப்ராசஸில் வந்து அந்த ஆசிட்டில் வந்து தண்ணியை வந்து ஆசிட்டில் ஆசிட் எடுத்து தண்ணியில் தான் ஊற்றணும். அப்போ தான் அந்த ப்ராசஸ் கரெக்டாக இருக்கும்.
ஆ.
இவர் வந்து ஆசிட் இருந்திருக்கும் போல், அதில் தண்ணியை இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதால் அது ஃபயர் ஆகுமா, வெடியம்மா, தீக்காயெல்லாம் வராதான்.
ஓ!
ஒரு மாதிரி இருக்கிற வீட்டில் இருக்கிற எல்லா பொருளும் வச்சு பஸ்ட் ஆகுமா அது அப்படின்ட்டு நைட்டு யூடியூப் அதை இதை பற்றி யூடியூப்பில் பார்த்தோம்.
ஆ.
அப்போ பார்த்து நாங்களும் தெரிஞ்சுக்கணும் எது காரணம் அப்படின்ட்டு. என் பொண்ணு படிக்க தொட்டு அதை பற்றி படிச்சிருக்க தொட்டு சொன்னாங்க. வேறு எதுவும் இல்லை. போலீஸ் நைட்டு அந்நேரத்துக்கு வந்தாங்க. வந்து என்ன ஏதோ செக் பண்ணி பார்த்துன்னு வந்தாங்கப்பா. அவள் தான்ப்பா தம்பி எனக்கு தெரியும்.
ம். கேஸ் சிலிண்டர் வெடிக்கல ஆனா.
ஓகேப்பா. கேஸ் சிலிண்டரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வெடிக்கல, ஒரு நெருப்பு புகை எதுவுமே இல்லை. இந்த வீடு இருக்குது பாரு, எங்கள் வீடு பக்கத்துலேயும் அந்த அதிர்வு கேட்டு இருக்குது.
ஓ! அந்த அளவுக்கு ரொம்ப எவ்வளோ சத்தமா கேட்டுச்சுங்க?
ஆமாம், எல் அது ஒருத்தர் சொன்னால் ஏதோ இடி இடிச்ச மாதிரி செவுரில் வந்து கேட்டுச்சுப்பா. அந்த அது ரெண்டு வீடு தள்ளி இருக்கிறவங்களும் சொன்னாங்க.
ஆ.
அந்த ஃபயர் சத்தம் கேட்டுச்சு, டமால்ன்னு சத்தம் இங்கே வெடிக்கிற சத்தம். நாங்கள் என்ன நினச்சோம், ஏசி ஏதாவது பஸ்ட் ஆச்சா அப்படின்னா எல்லா வீட்டையும் செக் பண்ணின்னு போனோம். செக் பண்ணின்னு போன பிறகு பார்த்தா இல்லை.
ம்.
அப்புறம் இந்த வீட்டிலேருந்து சத்தம் கேட்டு ஓடியாந்தாங்க. போய் கேட்டால் ஒன்று அதான் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஒரு தீக்காயத்தோடு ஒருத்தர் வெளியே வந்தார். வெளியே வந்ததை உள்ளே போயிட்டு பார்த்துக்கிட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியாச்சு.
ம்.
போலீஸ் வந்து அவங்க சத்தம் நல்லா அதிக சத்தம் சத்தம் நல்லா அதிகமாக இருந்தது சத்தம்லாம்.
சத்தம் எந்த அளவுக்கு இருந்துச்சு? ம்.
அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லு, இந்த ஸ்ட்ரீட்டு பக்கத்து ஸ்ட்ரீட்டு பக்கத்து ஸ்ட்ரீட் ஃபுல் ஏரியா வந்தாச்சு. எல்லாமே ஜனம் நிறைய வந்தாச்சு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் என்ன நினச்சோம், அவங்க வந்து ஐஸ்கிரீம்ஸு செய்வாங்க, அதனால் அதில் ஏதாவது பஸ் ஏதாவது ஆச்சா அப்படின்னு கேட்டால், இல்லை அந்த பையனை தீக்காயப்பட்ட பையனை கேட்குறோம், அவன் ஒன்றும் வாயை திறக்க மாட்டேன்றாங்க. இப்போ காலையில் வந்து அந்த ஓனர் வந்த பிறகு கேட்டால் அதெல்லாம் இல்லை, ஒன்லி சுவிட்சு போட்டாங்க அதனால தான் அப்படின்றாங்க. அது வந்து ஃபுல்லாக என்ன எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கே பயங்கரமாக இருந்தது. நாங்களே பயந்துட்டோம், என்ன ஆச்சோ ஏதாச்சும். இந்த ஸ்ட்ரீட்டு இந்த ஸ்ட்ரீட்டு ஃபுல்லாகவே ஹெவி ஜனம் ஃபுல்லாக வந்தாச்சு.
ஓ!
நீங்க சிலிண்டர் வெடிச்சிருக்குன்றாங்க.
நாங்கள் நாங்கள் அவங்க சொல்கிறாங்க சிலிண்டர் வச்சுச்சு. நாங்களே என்ன கேட்டால் சிலிண்டர் வெடிச்ச சத்தத்துக்கு மேலேயே இருந்தது அதிகமாக. இல்லை வேறு ஏதாவது பண்ணுறீங்களா செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டோம்.
ம்.
அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சத்தம் ஹெவி சத்தம். அதான் சொல்கிறேன், இல்லை இந்த அந்த பேக் சைட் பேக் சைட்லாம் வந்து ஃபுல் ஸ்ட்ரீட்டு ஜனம்பா ஒரு ஒன் ஒன்று ஒன்னா. அதுக்கப்புறம் போலீஸு வந்தாங்க, அப்புறம் ஃபயர்மேன் வந்தாங்க. அப்புறம் அந்த மேலே வந்து ஏ உடஞ்சி விழுந்துருக்குது, கீழே விழுந்துருக்குது.
ம்.
அதுதான் ஃபுல்லாக.
ம். உங்க பேரு சொல்லிருங்க.
என் பேர் கோகிலா.
ம். சரி.
அது நான் வான் பண்ணேன், அந்த ஓனரையும் வான் பண்ணிட்டேன் நைட்டு.
ம்.
ஏன்னா பேஜாராயிடுச்சு எவ்வளோ ஜனம். நாங்கள் என்ன எல்லாம் வயசானவங்க, சின்ன குழந்தைங்க. இப்போ ஒரு வீடு பஸ்ட் ஆச்சுன்னா அப்படியே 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 பஸ்ட் ஆகும் ஃபுல்லாக.
ஆமாமா. ம்.
அது நாங்கள் என்ன சொல்கிறோம், நைட்டில் அவங்க வந்து நைட்டில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க, ஒர்க்கு பண்ணுறாங்க. அந்த பண்ணக்கூடாது நைட்டில் எந்த வேலையும் செய்ய, பகலில் செய் பரவாயில்ல. அப்போ ஆனால் கூட இப்போ நாங்கள் பேசுகிற ப மொழி அவங்களுக்கு புரியல, அவங்க பேசுகிறது எங்களுக்கு புரியல.
ம்.
அப்போ நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? அவங்களுக்கு புரிஞ்சாலும் பரவாயில்ல, புரியல திற கதவை திற கதவை திறனா கதவை திற கதவை ஃபயர் பண்ணணும் உள்ளவே வச்சுருந்தா எப்படி? அப்புறம் உள்ளே ஃபயர் ஆகுது அப்படின்றா அப்படியே இருக்கிறாங்க. அப்புறம் நாங்கள் போயிட்டு ஃபயர் பண்ண வெளியே எடுத்து விட்டு அதுக்குள்ளே போலீஸ் ஃபோன் பண்ணி போலீஸ் வந்தாங்க.
ம். நீங்க என்ன பண்ணணுன்றீங்க? போலீஸ் போலீஸ் என்ன கோரிக்கை வச்சு?
இல்லை அவங்கள வார்ன் பண்ணோம், நை இது மாதிரி செய்யக்கூடாது இந்த ஏரியாவில். நீ இந்த மாதிரி அவன் வந்து என்ன கம்பெனி நடத்துறியா நீ என்ன? இந்த தம்பி நானும் அவங்க அக்கா மூணு பேர் தான் இருந்தோம்.
ம்.
என்ன அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது இப்போ எங்களுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இப்போ அந்த நேரம் நாங்களும் இல்லை, ஃபுல்லாக தீ பரவி இருந்தால் யோசித்து பாரு. அப்போ என்ன பண்ணிருக்க முடியும்?
ம்.
இடுக்கு முடுக்கு இதில் தீ அணைப்புவா வரவும் சான்ஸ் கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி? அப்போ நான் நான் ஹவுஸ் ஓனர் வந்து நீ வார்ன் பண்ணி நீ ஒரு ஏரியாவில் நீ வாடகை விட்றேன்னா அதை கேட்டு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டு வாடகை விடணும்.
ஆமாம்.
நீ இந்த மாதிரி வாடகை விட்டு நீ போயிட்டு இருந்த இப்போ நாங்கள் தானே இருக்கோம். எல்லாமே ஃபுல்லாக குழந்தைங்க சில்ட்ரன்ஸுங்க இருக்கிற இடம். நைட்டு ரொம்ப அது பயந்தாச்சு, எல்லாம் பயந்தாச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து அந்த பையனை அனுப்பி அதுக்கப்புறம் பார்த்தாங்க, அணைச்சிட்டோம். அதுக்குள்ளே அணைச்சிட்டாங்க.